ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமபா சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியில் நடிகை தேவயானியின் மகள் இனியா போட்டியாளராக கலந்து கொண்டு கலக்கி வருகிறார். அம்மாவை போலவே மகளும் நடிகையாக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தம் சொந்த முயற்சியால் பாடகியாக வர வேண்டும் என்று இனியா எடுத்த முயற்சி பாராட்டும் வகையில் இருக்கிறது. இனியாவின் மெல்லிய குரலில் அவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடல் பலரின் மனதில் இடம் பிடித்தது. அதைத் தொடர்ந்து பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தே வா வா என் தேவதையே போன்ற பாடல்களை பாடி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். ஒவ்வொரு வாரமும் இனியாவுக்காக தேவயானியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகிறார். மற்ற போட்டியாளர்களைப் போலவே தன்னுடைய குடும்பத்திலும் கலந்து கொண்டு இனியாவிற்காக தேவயானி செய்து வரும் செயல் பலரை பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. தற்போது இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் இனியா எடுத்த செல்ஃபி வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அழகான ரியாக்ஷன் கொடுத்து வீடியோவில் வெளியிட்டிருக்கிறார் இனியா.